சுந்தரம் அன்று காலையிலிருந்தே முடிக்கு டை அடித்து ஷேவ் செய்து ஃப்ரெஷ்ஷாக யாருக்காகவோ காத்திருந்தார். அவருக்கு தொந்தி இல்லாததால் டி-ஷர்ட்டை இன் செய்து லேசாக சென்ட் அடித்து கொண்டார். முகத்திற்கு கிரீம் தடவி அதன் மேல் பவுடர் மணக்க பூசியிருந்தார். ஹாலில் அமர்ந்து நயன்தாரா ஆர்யா கிசுகிசுவை ஒரு சினிமா பத்திரிகையில் சுவாரஸ்யமாக படித்து கொண்டே யாரையோ எதிர்பார்த்து காத்திருந்தார். அடிக்கடி எழுந்து தன்னை கண்ணாடியில் பார்த்து கொண்டார். இருபது வருஷங்களுக்கு முன் ஆபீஸுக்கு பைக்கில் போகும் பொழுது எப்படி இருந்தாரோ அப்படியே தன் தோற்றம் இருப்பதை பார்த்து திருப்தி பட்டு கொண்டார். அவருக்கு அறுபத்தி ஐந்து வயசு ஆகிறது என்று சொன்னால் யாரும் நம்ப மாட்டார்கள். அன்று காலையில் அவர் மனைவி சகுந்தலா பேரனுக்கு உடம்பு சரியில்லை என்று ஆர். எஸ். புரம் இளைய மகள் வீட்டிற்கு போயிருந்தாள். இனி இரவு சாப்பாட்டிற்கு பிறகுதான் அவள் வீடு திரும்புவாள். சகுந்தலா தலை நரைத்தவுடன் கோயில், குளம், பூஜை என்று தன்னை ஈடுபடுத்தி கொண்டாள். சுந்தரம் ஃபேஸ்புக், இன்டர்நெட் என்று பொழுதை போக்கிக் கொண்டிருந்தார். கிட்டத்தட்ட அந்த வீட்டில் இருவரும் இரு தீவுகளாக காட்சியளித்தார்கள். கல்யாணமான அவர்களுடைய மூன்று பெண்களில் யார் வீட்டிற்கு வந்து போனாலும் சரி, அப்பொழுது மட்டும் அந்த வீடு கலகலப்பாக இருக்கும். அவர்கள் வீட்டு வேலைக்காரி நிர்மலாவின் கணவன் வேறொருத்தியோடு ஓடிப்போய்விட்டான். கடந்த பத்து வருடங்களாக நிர்மலா அந்த வீட்டில் நம்பிக்கைக்கு உரியவளாகவும் எல்லோரிடமும் பிரியத்தோடும் பழகி வந்தாள். அந்த வீட்டில் அவளையும் ஒருத்தியாகவே சகுந்தலாவும் அவர்களின் மூன்று பெண்களும் அவளிடம் பாசத்தோடு நடந்து கொண்டார்கள். நிர்மலாவுக்கு முப்பத்தைந்து வயசு என்று யாரும் சொல்ல முடியாது. நல்ல கட்டான உடல்வாகு, பார்க்க தளதள என்று அம்சமாக இருப்பாள். அவள் எல்லோரிடமும் ஒட்டுதலோடு சிரித்து சிரித்து பழகுவதை பார்த்து சுந்தரத்திற்கு நீண்ட நாளாக ஒரு சபலம். சுந்தரத்திடம் அவளுக்கு ரொம்ப மரியாதை. அதனால் அவள் அனுசரித்து போய்விடுவாள் என்று அவருக்கு ஒரு நம்பிக்கை. அதற்கான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருந்தார். அவர் எதிர்பார்த்த சந்தர்ப்பம் அன்று வந்துவிட்டது. நிர்மலா சிரித்து கொண்டேதான் அன்று வேலைக்கு வந்தாள். ஒவ்வொரு ரூம்களாக பெருக்கி சுத்தம் செய்து கொண்டே வந்தாள். சுந்தரம் ஹாலில் காத்திருந்தார். நிர்மலா பெட்ரூமை பெருக்கப் போனாள். சுந்தரம் மெதுவாக அவள் பின்னழகை பார்த்து கொண்டே பெட்ரூமிற்குள் மெதுவாக பின்னால் போனார். கீழே கிடந்த சாமானை கவனிக்காததால் தடுக்கி விழப்போனார். சத்தம் கேட்டு திரும்பிய நிர்மலா உடனே ஓடி வந்து அவரை கெட்டியாக பிடித்து கொண்டாள். அப்பா, பார்த்து வரக்கூடாதா? இந்த ரூமில் எதை எடுக்க வந்தீங்க? என்னிடம் கேட்டால் நான் எடுத்து தரமாட்டேனா? என்னப்பா, வயசாகியும் இன்னும் நீங்க சின்ன பிள்ளையாட்டவே நடந்துக்கிறீங்க. நாங்கெல்லாம் எதுக்கு இருக்கிறோம் என்று சுந்தரத்தின் கைகளை உரிமையோடு கெட்டியாக பிடித்து கொண்டு அவரை ஹாலுக்கு அழைத்து போய் சோஃபாவில் உட்கார வைத்தாள் நிர்மலா. தன்னுடைய மூன்று பெண்களைப் போலவே அவளும் நொடிக்கொரு முறை அப்பா அப்பா என்று நிர்மலாவும் அழைத்து பேசியதால் சபலத்தால் ஏற்பட்ட சுந்தரத்தின் தடுமாற்றம் போன இடம் தெரியவில்லை.